ஜகபர் அலி மரணம் senthilbalaji சொன்னது போல நடந்தது. காட்டு தீயாக பரவும் வீடியோ. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலருமான ஜகபர் அலி தொடர்ந்து இயற்கை வளத்திற்கு ஆதரவாக குரல் கொடுத்து வந்த அவரை மர்ம நபர்கள் கொலை செய்த சம்பவம் தமிழகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில்தான் திமுக அமைச்சர் பேசிய வீடியோ ஒன்று தற்போது இணையத்தில் வைரலாக்கப்பட்டு வருகிறது. ஜகபர் அலி சுற்றுச்சூழல் மீது அக்கறை கொண்டவராவார். தொடர்ச்சியாக கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடி வந்தவர் அவர். கனிம வளங்களின் கொள்ளையை தடுப்பது உள்ளிட்ட பல்வேறு தளங்களில் அக்கறையுடன் செயல்பட்டவராவார். கனிம வள கொள்ளை தொடர்பாக திருமயம் வட்டாட்சியரை சந்தித்து புகார் செய்து 15 நாட்களுக்கு மேலாகியும் மாவட்ட கனிம வளத்துறை உதவி இயக்குநர் அலுவலகத்தில் பலமுறை புகார் செய்தும் மாவட்ட ஆட்சியரிடமே புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்து வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் கடந்த 2 தினங்களுக்கு முன்னதாக ஜகபர் அலி மீது மணல் ஜல்லி உள்ளிட்ட கனிம வளங்களை ஏற்ற பயன்படுத்தப்படும் டிப்பர் லாரியை வைத்தே அதிவேகமாக மோதி அவரை படுகொலை செய்துள்ளனர் மர்ம கும்பல். இது தொடர்பாக காவல்துறை 4 பேரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவத்தை அடுத்து எதிர்க்கட்சிகளான அதிமுக, பாஜக உள்ளிட்ட தலைவர்கள் கண்டனத்தை பதிவு செய்தும் கனிம வள கொள்ளையர்கள் மட்டுமின்றி அவர் கொடுத்த புகார்களின் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருந்த அனைத்து அதிகாரிகளும் அவரது மரணத்திற்கு பொறுப்பு, உரிய விசாரணை நடத்தி அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், மேலும் இந்த கொலை குற்றத்தின் பின்னணியில் உள்ள உண்மையான குற்றவாளிகள் கனிம வள கொள்ளையர்களை விட்டுவிட்டு லாரி டிரைவர் உள்ளிட்டவர்களை மட்டும் கைது செய்து வழக்கை மடைமாற்றலாம் என்ற எண்ணம் இருந்தால் மிக மோசமான விளைவை திமுக அரசு எதிர்கொள்ள நேரிடும் என்று எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் அமைச்சர் senthilbalaji திமுக ஆட்சிக்கு முன்கூட்டியே தான் போட்டியிட்ட அரவக்குறிச்சி தொகுதி பிரச்சாரத்தில் mk stalin மே மாதம் 11 மணிக்கு முதல்வராக பொறுப்பேற்றவுடன் 11:05 மணிக்கு நீங்களே மாட்டு வண்டியை மணல் அள்ளுவதற்கு ஆற்றுக்கு ஓட்டுங்கள், எந்த அதிகாரியும் தடுக்க மாட்டார்கள், தடுத்தால் எனக்கு போன் பண்ணுங்கள், அந்த அதிகாரிகள் இருக்க மாட்டார்கள் என பேசியிருந்தார். அது இப்போது சர்ச்சையாக தொடர்ந்த நிலையில் இன்று அந்த வீடியோவானது மீண்டும் வைரலாக்கப்பட்டு அப்போது மிரட்டல் விட்டது இப்போது வரை அதிகாரிகளும் செவிசாய்க்காமல் இருக்கின்றனர். இதனாலேயே இன்று ஜகபர் அலி இறப்புக்கு காரணம் என இணையத்தில் வீடியோ வைரலாக்கப்பட்டு வருகிறது.
மாட்டு வண்டியில் மணல் எடுப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் தளபதி முதலமைச்சராக பதவியேற்று 11 மணிக்கு தளபதி முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கிட்டாங்கன்னா 11:05க்கு மாட்டு வண்டியை நீங்களா ஆத்துக்கு ஓட்டுங்க. எந்த அதிகாரியும் தடுக்க மாட்டாங்க, எந்த அதிகாரியும் தடுக்க மாட்டாங்க. தடுத்தா எனக்கு போன் பண்ணுங்க, அந்த அதிகாரி இங்க இருக்க மாட்டாங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.